நோயை தீர்க்கக்கூடிய நடமாடும் தெய்வங்களாக இருக்கக்கூடிய மருத்துவர்கள், கைராசி மருத்துவர்கள் பேர் வாங்குறது எப்படி, அதற்கு என்ன செய்யணும் கேட்குறீங்க. ரொம்ப அருமையான கேள்விமா. இதற்கு நல்ல பதில்களை jothidam சொல்கிறது. பொதுவாகவே நமக்கு கடுமையான நோய்கள் இருக்குன்னா அதை தீர்க்கக்கூடிய நாயகன் ஆருத்ரா நாயகன் சொல்லக்கூடியவன் சிவபெருமான். திருவாதிரை நட்சத்திரம், ஆருத்ரானா திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரமும் திங்கள் கிழமையும் எப்போ கூடி வருதுன்னு பார்த்துக்கிடுங்க. திங்கட்கிழமை வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சிவபெருமான் முன்பாக சிவபுராணம் அப்படின்னு இருக்கு பாருங்க. நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படின்னு ஆரம்பிக்குது பாருங்க. அந்த சிவபுராணத்தை படிக்கணும். இப்படி ஒவ்வொரு திருவாதிரை நட்சத்திரத்திலையும் செய்யலாம். திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் நீங்க சென்று வழிபாடு செய்யலாம். அப்படி செய்கிற போது கடுமையான நோய்கள் தீர்வதற்கு, நல்ல மருத்துவ ஆலோசனை கிடைப்பதற்கெல்லாம் அது உதவியா இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு அருமையான கேள்வி கேட்டீங்க. ஒருவர் புகழ்பெற்ற மருத்துவராக, கைராசி மருத்துவராக வருவதற்கு என்ன செய்யணும்னா, அவர்களுக்கும் இதே டெக்னிக் தான். திருவாதிரை நட்சத்திர நாயகன் சிவபெருமான ஒவ்வொரு திருவாதிரை அன்றைக்கும் மருத்துவர்கள் சென்று வழிபாடு செய்யணும். சிவனுக்கு அபிஷேகங்கள் செய்து வழிபாடு செய்யணும். அப்படி வில்வ இலை சாற்றி அவருக்கு அர்ச்சனை செய்யணும். இப்படி மருத்துவர்கள் செய்து வருகிற போது தங்கள் துறையில நம்பர் 1 அவங்க பிரகாசிக்க முடியும். புகழ்பெற்ற மருத்துவர்களாக வர முடியும். வரக்கூடிய மக்களுடைய வியாதிகளை நல்ல முடிய அவங்களால் போக்க முடியும், நிவர்த்தி பண்ணி கொடுக்க முடியும். அந்த ஆற்றலை அந்த சிவபெருமான் வழங்குவார். அது செய்து பாருங்கள், வெற்றி காணுங்கள்.